அனைவருக்கும் வணக்கம். நமது பக்கத்து நாடான bengladesh அரசியல் ஸ்திரத்தன்மை இழந்து தவித்த வேளையில் இடைக்கால அரசு பதவியேற்றிருக்கிறது என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நீண்ட நாட்களாக திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்ட இலக்கு சரியாக குறிதவறாமல் தாக்கி எதிர்தரப்பினருக்கு வெற்றி வாகை சூட்டி கொடுத்திருக்கிறது. நாட்டின் பிரதமரை நாட்டை விட்டு வெளியேற்றியிருக்கிறது. இது bengladeshுக்கு கேடு விளைவிக்கிறதா இல்லை மறுமலர்ச்சியை உருவாக்கி இருக்கிறதா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நாம் இதை மேலோட்டமாக ஒரு கண்ணோட்டம். இந்தியாவுடனும் சீனாவுடனும் சம அளவில் பேலன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி தங்கள் நாட்டின் வளர்ச்சியை மட்டுமே கவனம் செலுத்தி முன்னோக்கி சென்று கொண்டிருந்த shekhasinaவின் அரசு சிறப்பானது என்று சொல்பவர்களும் உண்டு, விமர்சிப்பவர்களும் உண்டு. வெள்ளைக்கார நாட்டிலிருந்து bengladeshில் விமானத்தாவளம், அதுவும் போர் விமானத்தாவளம் அமைக்க அனுமதி கேட்டபோது bengladesh பாதுகாப்பிற்கும் சுதந்திரத்திற்கும் அது குந்தகமாக அமையும் என்று bengladesh மக்களின் நன்மை கருதி அதை மறுத்த ஆட்சியாளரான shekhasinaவை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளாமல் நாட்டை விட்டு துரத்தியதாகவும் சில விஷயம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். நாட்டை விட்டே தங்கள் ஆட்சியாளரை வெளியேற்றிய கொடுமை நடந்தேறியதாகவும் சொல்லப்பட்டது. அவர் அதை வெளிப்படையாகவும் இப்படி கேட்கப்பட்டது, நான் நாட்டு மக்களின் நலன் கருதி அதை அனுமதிக்கவில்லை, இருந்தும் அதனால் பிரச்சனைகளை இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றவர் வெளிப்படையாக தெரிவித்தும் மக்கள் அதை கண்டுகொள்ளவே இல்லை, பொருட்படுத்தவும் இல்லை என்று சொல்கிறார்கள். தங்களுக்கு யார் நல்லது செய்வார்கள், தங்களை வைத்து யார் பயனடைவார்கள், சுயநலத்தோடு செயல்படுவார்கள், தங்களை யார் பயன்படுத்தி அவர்கள் லாபம் காண்பார்கள் என்பதையெல்லாம் அடையாளம் காண முடியாத ஒரு நாட்டின் மக்கள் எதிர்கால இருட்டில் நிற்கிறார்கள். bengladesh கடந்த சில வருடங்களாக ரெடிமேடு கார்மெண்ட்ஸ் வர்த்தகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கும் நாடு. ஆசியாவிலேயே வளர்ந்து கொண்டிருக்கும் சில நாடுகளில் வியாபார ரீதியாக bengladeshும் ஒன்று. பல நாடுகளிலும் bengladesh மக்களுக்கு இருந்த அனுமதி தடையை ஒன்றொன்றாய் நீக்கிய வண்ணம் ஒவ்வொரு நாட்டுடனும் நட்புறவையும் நல்லுறவையும் வளர்த்து கொண்டிருக்கிறார் நாட்டின் பிரதான மந்திரியாக இருந்த shekhasina அவர்கள். எல்லா நாட்டுடனும் ஜனநாயக உறவை வளர்த்து கொண்டிருப்பதற்காக பல முயற்சிகளும் அவர் மேற்கொள்கிறார். மதம் சார்ந்த பழமைவாதிகளின் கட்டுப்பாட்டிற்குள் நாடு சிக்கிவிடாமல் இருப்பதற்காக தங்களுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாட்டையும் புதிய சட்டங்களையும் உருவாக்கி நாட்டை செலுத்திக் கொண்டிருந்தார் என்றும் சொல்கிறார்கள். வல்லரசுகள் என்று சொல்லப்படுகின்ற ஓரிரு நாடுகள் தங்கள் சுயநலத்திற்காகவும் தங்கள் எதிரிகளை கண்காணிக்கவும் பயமுறுத்தவும் அவர்களுக்கு வர்த்தக பாதிப்பை ஏற்படுத்தவும் bengladeshை பயன்படுத்த முயற்சித்த போதும் அதற்கு மறுத்தார் shekhasina. அதற்கு காரணம், அவர்கள் bengladeshின் நன்மை கருதியும் அந்த நாட்டிற்கு நன்மை கருதியது மட்டுமல்லாமல் அந்த நாட்டை மற்றவர்களிடம் பகை பட்டியலில் வந்துவிடக் கூடாது என்று அனைவரிடமும் சுமூகமான உறவை கொண்டு செயல்பட வேண்டும் என்ற நன்னோக்கத்துடனும் bengladeshிற்கு அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்ற முடிவில் அரசியல் முடிவுகளை எடுத்து நகர்த்தி கொண்டிருந்தார். ஆனால் தங்கள் நோக்கம் நிறைவேறாததால் அந்த ஓரிரு வல்லரசுகள் செய்த சூழ்ச்சியில் bengladesh மக்கள் வீழ்ந்துவிட்டனர் என்றே சொல்ல வேண்டும். அவர்கள் தங்கள் நன்மை கருதிய ஆட்சியாளரை நாட்டை விட்டு வெளியேற்றும் சூழலை உருவாக்கி இப்போது அவரை வெளியேற்றியும் விட்டார்கள்.
அங்குள்ள இராணுவம் கூட கலவரக்காரர்களுடன் நின்று நாட்டியம் ஆடியிருப்பதும் இராணுவமே கைவிட்டதனால் தான் அவர்கள் வெளியேறும் நிலைமை வந்தது என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர்களும் இந்தியாவும் அவர்களின் தலையீடு இருந்ததால் தான் இந்தியாவின் அவரை உயிருடன் மீட்டு வந்து இந்தியாவில் அடைக்கலம் கொடுத்திருக்கிறது என்றும் அவர் விரைவில் வெளிநாட்டில் உள்ள ஏதாவது ஒரு நாட்டில் ஐரோப்பிய நாடுகளில் செல்வார் என்றும் கூறப்பட்டது. இருந்தாலும் தற்போதைய நிலை என்னவென்று யாருக்கும் முடிவு சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறது. ஒருவேளை இந்தியா தலையிட்டு அவர்களை காப்பாற்றி கொண்டு வரவில்லை என்றால் அவரின் உயிருக்கே ஆபத்தாக முடிந்திருக்க கூடுமோ என்ற சந்தேகங்களும் எழுகின்றன. இன்று bengladesh முன்னாள் பிரதமருக்கு அமெரிக்கா தஞ்சம் அளிக்காது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதோடு மற்ற நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுக்கிறது என்று கேள்வியும் வருகிறது. ஏனெனில் எந்த நாடும் அவருக்கு அடைக்கலம் கொடுக்க முன்வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்தியா அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அவர்கள் ஒருவேளை இந்தியாவில் தொடர்ந்தாலும் இந்தியா கண்டுகொள்ளப் போவதில்லை என்றும் தோன்றுகிறது. முன்பு நம் முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் shekhasina அவர்களுக்கு தஞ்சம் கொடுத்திருந்தார். தற்போது bengladeshில் கனவில் கூட நினைக்காத நிகழ்வுகள் நடந்தேறியிருக்கின்றன. தற்போது நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களும் அவர்களுக்கு தஞ்சம் கொடுப்பார் என்றே தோன்றுகிறது. அங்கு ஹிந்து, சிக்கு, ஜைன, புத்த மதம் போன்றவர்கள் எல்லாமே சிறுபான்மையினர் தான். அவர்கள் அனைவரும் தாக்கப்படுவதாகவும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. மிக மிக கொடூர தாக்குதலும் கொடுமையான வன்முறைகளும் நடப்பதாகவும் சொல்கிறார்கள். ஒருவேளை shekhasina அவர்களை காப்பாற்றி கொண்டு வந்ததில் இந்தியாவுக்கு பங்கு இருக்கலாம் என்ற செய்திகளும் வருகின்றன. ஏனெனில் அவர் ஆட்சி நீடிப்பதையோ அவருக்கு பாதுகாப்பு அளிப்பதிலோ இராணுவம் அக்கறை காட்டியதாகவும் தெரியவில்லை. ஏனென்றால் போராட்டக்காரர்களுடன் நின்று நாட்டியமாடும் இராணுவ வீரர்கள் வீடியோக்கள் நிறைய வந்த வண்ணம் இருக்கின்றன. பல கேள்விகளும் எழுகின்றன. போதாததற்கு தப்பிச் செல்ல 45 நிமிடம் இராணுவம் அவருக்கு அளித்திருந்தது அவகாசமாக என்றும் சொல்கிறார்கள். எப்படியோ சில நாடுகளின் சூழ்ச்சியில் விழுந்து bengladesh மக்கள் தங்கள் வளர்ச்சியை, எதிர்காலத்தை சிக்கலாக்கி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. எந்த ஒரு தனி மனிதனானாலும் நாடானாலும் உண்மையான நம் நலம் விரும்பிகளை அடையாளம் காண இயலவில்லை என்றாலும், சூழ்ச்சிகளை புரிந்து செயல்பட இயலவில்லை என்றாலும் பெரும் அழிவை நாம் சந்திக்க வேண்டியது வரும் என்பதுதான் bengladesh மக்களின் இன்றைய நிலை இருக்கிறது. அது உண்மையாக்கிவிடும் போல் இருக்கிறது. இலங்கைக்கு இப்படித்தான் ஒரு நிலை வந்தபோது இந்தியா கை கொடுத்தது. அவர்களும் தடுமாறினாலும் சுதாகரித்துக் கொண்டு இந்தியாவின் கையை பற்றி எழுந்து வர முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கால அவகாசம் ரொம்ப தேவைப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. bengladesh நாளைய நிலைமையை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நாமும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.